Welcome to Thandarai chutties. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, விஜயகாந்தோடைய சமாதி தான் பார்க்க போயிருக்கோம். இதை வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நான் பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். ஃப்ரீ பஸ்லேயே வந்து ஃப்ரீ பஸ்லேயே போகலாம். ஆனால் எனக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடைக்கவே இல்லை. என்னுடைய நாத்தனாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் வரும்போது பாருங்கள், எங்களுடைய நேரமாக என்னன்னு தெரியல, பஸ்ஸு வந்து மண்டபத்தோடு தான் நிற்கும், அதுக்கப்புறம் நீங்கள் வேறு பஸ்ஸில் போங்க அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டுட்டாங்க. இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிவிட்டு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி சமாதி பார்க்க கூட்டுன்னு வந்தாச்சு. அங்கே ரொம்பவே அழகழகான ஃபோட்டோஸு பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் வீடியோலாம் பிடிச்சி யூடியூப்லலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக நான் அப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பிடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது. பூவாலே அப்படியே நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டொனேஷன் எதுனா தரத்தா இருந்தால் கூட அங்கேயே ஜிபே எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம இந்த நன்கொடை எல்லாம் தருவாங்க பார்த்திங்களா, அது மாதிரி தரலாம். இங்கே பாருங்கள் இவங்களுடைய அலப்பறையை. இதே எங்கள் நாத்தனார், எங்கள் சின்ன மாமியார், அது ரோஸ் கலர் தான் என்னுடைய மாமியார். வீடியோ பிடிச்சா போதும், அப்படியே ஆசையாக வீடியோவுக்கு போஸ் கொடுப்பாங்க. எங்கள் மாமியார் மாதிரியெல்லாம் கிடைக்க இன்னொரு தவம் தான் இருக்க வேண்டும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லாவே பார்த்துப்பாங்க. நல்ல கேரக்டர் எங்கள் மாமியார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் அழகாக வீடியோலாம் பிடிச்சோம் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. ஆனால் இன்னும் சமாதி கட்டலை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் சாரே சொல்லிட்டாரு, நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இங்கே வந்து எப்படி கும்பிடணும் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் போட்டி, அக்காக்கும் தங்கச்சிக்கும் ஒரு வழியாக முடிவு பண்ணி இப்படி கும்பிட்டாங்க. அங்கே பாருங்க எங்கள் மாமியாரை என்னென்ன சேட்டை செய்யணுமோ எல்லா சேட்டையும் உக்காந்து, அது சரியாக வீடியோவே பிடிக்கல, எங்கள் நாத்தனார் பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சரி உயிரோடு இருக்கும்போது தான் ஃபோட்டோ பிடிக்க முடியல, சரி ஃபோட்டோ பக்கத்துலையாச்சும் நின்று நம்ம ஒரு வீடியோ பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் நின்று ஆளுக்கு ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டோம். அந்த ஃபோட்டோ தான் இதுங்க பாருங்கள். அப்புறம் ஏன் அலப்பறையை பார்க்கலையே, என்னுடைய அலப்பறையை பாருங்கள். இங்கே பாருங்கள், எம்ஜிஆர் பக்கத்துலலாம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர்லாம் இறந்து போயிட்டுருப்பாங்க. பிடிச்சிட்டு அப்புறம் ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.